Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கோயிலை வந்து கட்டியவர்கள் வந்து யார் அப்படிங்கிறத என்னோட டாபிக். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லேட் பண்ண வேண்டாம், டைரெக்டாக நம்ம டாபிக் போயிடலாம். நம்ம எல்லாருக்குமே பேசிக்காக தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பெரும்பாலும் வந்து கோயிலை வந்து யார் யாரெல்லாம் கட்டுவாங்க அப்படின்னா, அந்த காலத்தில், அதாவது பண்டைய தமிழ் காலத்தில் வந்து அரசர்கள் இருப்பாங்க. ஸோ அரசர்கள் கட்டியிருப்பாங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் வந்து பெரிய பெரிய பணக்காரங்க, அவங்கக்கிட்ட அமௌண்ட் இருக்கும். ஸோ அவங்க வந்து கோயில் வந்து கட்டுவாங்க. ஆனால் திருச்செந்தூர் கோயிலை மட்டும் அரசர்களோ இல்லை பெரும் பெரும் பணக்காரர்களோ வந்து கட்டலைங்க. அந்த திருச்செந்தூர் கோயிலை கட்டியவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்டிகள், அதாவது முருகப்பெருமான் மீது பக்தி கொண்ட ஒரு சிறப்பு மிக்க ஒரு 5 ஆண்டிகள் அவங்க சேர்ந்து தான் திருச்செந்தூர் கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. அந்த 5 ஆண்டிகள் யார் யார் அப்படிங்கிறத அவங்க பேரை வந்து நான் கடைசியாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து திருச்செந்தூர் கோயிலை வந்து எப்படி கட்டியிருக்காங்க, அதோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். திருச்செந்தூர் கோயில்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், அங்கே வந்து கடல் இருக்குது. திருச்செந்தூரில் கடல் இருக்குங்களா, அந்த கடல் பக்கத்தில் தான் கோயில் கட்டியிருக்காங்க. ஆனால் பொதுவாகவே நீர் மட்டம் வந்து ஒரு இடத்துல அதிகமாக இருக்குது அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து கட்டிடங்கள் ஏதாவது கட்டணும் அப்படின்னா அந்த கட்டிடங்கள் வந்து சீக்கிரமாக வந்து பலவீனமாகிவிடும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அப்படியே ஒரு வேளை கட்டினாலுமே அந்த நீர்மட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல கட்டிடங்கள் கட்டுறாங்க அப்படின்னா உயரமான மேடைகள் எல்லாம் வச்சு தான் அதுக்கு மேலே தான் வந்து கட்டடத்தை வந்து கட்ட வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இதில் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இப்போ நம்ம வீட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா தண்ணி வந்து அதிகமாக புழங்கிட்டே இருக்கும் அப்படின்னா நம்மளோட வீட்டில் இருக்க சுவர்கள் எல்லாம் வந்து ஓதம் பிடிச்சிரும். அப்போ என்னாகும், கொஞ்ச நாள் ஆக ஆக வந்து கட்டிடம் வந்து பலவீனமாகி விடுமோ அப்படிங்கிற கேள்வி வந்து நம்ம எல்லாருக்குமே எல்லார் வீட்டுமே எல்லோரும் பார்த்துருப்போம். அது அப்போ அந்த கான்செப்டில் பார்க்கும்போது அப்போ திருச்செந்தூரில் அந்த கடல்ங்கிறது எவ்வளோ தண்ணி நிறைந்த இடம். அந்த கடல் இருக்க பக்கத்தில் ஒரு கோயிலை வந்து ஒருத்தர் கட்டியிருக்காங்க அப்படின்னா அந்த கோயில் வந்து எப்பயோ வந்து பலவீனமாகி இந்நேரத்துக்கு அந்த கோயில் வந்து எல்லாம் சிதைஞ்சிருக்கும், அப்படி தானே? ஆனால் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் எவ்வளோ நீர்மட்டம் இருந்தாலும் அந்த கோயில் வந்து இப்போது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அப்படியே இருக்குது. ஸோ அந்த காலத்திலே வந்து நம்ம தமிழ் மக்கள் வந்து கோயிலை வந்து சிறப்பாக வந்து கட்டியிருக்காங்க, எந்த ஒரு நவீன தொழில்நுட்பமும் இல்லாமல். அப்படிங்கும்போது அவங்களோட கட்டிடக்கலையோட அறிவும் அவங்க வந்து எவ்வளோ வந்து பவர்ஃபுல்லாக யோசிச்சிருப்பாங்க. அவங்களோட திங்கிங் மைண்டை வந்து நம்ம அளவுக்கு யோசிக்க முடியும். இப்போ நம்மக்கிட்ட நிறைய டெக்னாலஜி இருக்கும். ஸோ நம்ம எப்படி வேணால் பில்டிங் கட்டலாம். ஆனால் அப்போ எந்த ஒரு வசதியுமே இல்லாமல் அந்த கோயிலை வந்து நீர்மட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல ஸ்ட்ராங்காக இப்போ வரைக்குமே அந்த கோயில் வந்து எந்த ஒரு பழுதும் இல்லாமல் இருக்குது. அப்படி பார்க்கும்போது அந்த கோயிலை வந்து ஹிஸ்ட்ரி படி பார்த்தீங்கன்னா அந்த கோயிலை கட்டி 3000 வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு. ஸோ ஒரு 3000 வருஷம் ஆயும் இன்னும் அந்த கோயில் வந்து கடல் நீர் மட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா அந்த 5 ஆண்டிகளை வந்து நம்ம சிறப்பாக போற்றணும்.
ஸோ இந்த கோயிலை வந்து பார்த்திங்கன்னா கடற்கரை இருக்குங்களா, அந்த கோயில் வந்து கடற்கரையில் இருந்து 67 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது கோயிலே. திருச்செந்தூர் கோயில் வந்து கடற்கரையில் இருந்து 67 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ஒரு கோயிலில் முக்கியமான ஒரு அங்கம் அப்படின்னா அது ராஜகோபுரம். அப்படிப்பட்ட திருச்செந்தூரோட ராஜகோபுரத்தோட உயரம் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் 133 அடி. ஆனால் இந்த கோபுரமும் வந்து கடற்கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குன்னா ஜஸ்ட்டு 140 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. கோயில் வந்து கடற்கரையிலேருந்து 67 மீட்டர் தான் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஆனால் ராஜகோபுரம்ங்கிறது 140 மீட்டர் தொலைவில் தான் இருக்குது. ஸோ இந்த சின்ன டிஸ்டன்ஸ்லேயே அந்த கோயிலை வந்து கட்டியிருக்காங்க. இது எல்லாத்தையும் விட பெரிய வியப்பு என்ன அப்படின்னா இந்த கோவிலில் இருக்க கருவறை தான். ஒரு கோயிலில் கருவறையில் தான் வந்து சாமியோட சிலையை வச்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த கருவறை வந்து திருச்செந்தூரோட தரை மட்டத்தில் இருந்து 15 அடியும் கடல் மட்டத்தில் இருந்து 10 அடியும் அப்படின்னா எவ்வளோ ஒரு அந்த தாழ்வான இடம். அந்த தாழ்வான இடத்துல வந்து அந்த திருச்செந்தூர் கோயில் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலை நான் சொன்ன மாதிரி இந்த கோயில் வந்து கட்டி கிட்டத்தட்ட 3000 வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு. இந்த கோயிலை பார்க்கும்போது நம்ம முன்னோர்களோட கட்டிடக்கலையில் அவங்க எவ்வளோ சிறப்புமிக்க அறிவாக விளங்கியிருக்காங்க அப்படிங்கிற அவங்களோட அறிவும், கடவுள் முருகப்பெருமான் மீது அந்த 5 ஆண்டுகள் எவ்வளோ பக்தியும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத உணர்த்துற விதமாக ஒரு அடையாளமாக அந்த திருச்செந்தூர் இருக்குது. திருச்செந்தூர் இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு சுனாமி வந்துச்சு. சுனாமி வரும்போது கடல் நீர்மட்டம் திருவள்ளுவர் சிலையவே டச் பண்ணுற அளவுக்கு வந்திருக்கு. அப்படிங்கும்போது அந்த திருச்செந்தூர் கோயிலையே மூழ்கக்கூடிய விதமாக வந்து அந்த கடல் நீர் மட்டம் வந்து திருச்செந்தூர் கோயில் வந்து சூழ்ந்திருக்கணும். ஆனால் சுனாமி வந்தப்போ நம்ம எல்லாருமே வியக்கத்தக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா திருச்செந்தூர் கோயிலை வந்து நீர்மட்டம் வந்து எதுவுமே பண்ணலை. அப்போ முருகப்பெருமான் வந்து இது என்னோட கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய பகுதி, என்ன மீறி நீங்கள் உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறது முருகப்பெருமான் உணர்த்த விதமாக கூட நம்ம அதை எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது சுனாமியால் எத்தனையோ இது வந்து சேதம் அடைஞ்சிருக்கு. அப்படிங்கும்போது முருகப்பெருமானோட கோயிலுக்கு பக்கத்தில் அவ்வளோ பெரிய கடல் இருக்குது. அந்த கடலை வந்து முருகப்பெருமானுக்கு வந்து வடிவமைத்து கொடுத்தவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய தந்தையாகிய சிவபெருமான் வந்து முருகப்பெருமான் வந்து ஓடி விளையாடுறதுக்காக அந்த கடல் பகுதியை வந்து அவருக்காக அவர் அமைச்சு கொடுத்தாரு. ஸோ அதனால் திருச்செந்தூரில் இருக்க எல்லா பகுதியுமே வந்து முருகப்பெருமானோட கண்ட்ரோலில் இருக்குது. அவரோட கட்டுக்கோப்பில் இருக்கும்போது அவரை மீறி அங்கே யாராலும் எதுவும் பண்ண முடியாது. அதற்கு ஒரு உதாரணம் தான் இயற்கை சீற்றமாகிய சுனாமி வரும்போது கூட அந்த திருச்செந்தூர் கோயில் வந்து எதுவுமே ஆகலை. இது நிறைய பேருக்கு எல்லாரும் வியப்பாக இருக்கும். நானுமே வந்து அது எப்படி அவ்வளோ பெரிய சுனாமி வரும்போது அந்த கோயில் எதுவுமே ஆகலை அப்படிங்கிறத நானும் வியந்து ரசிச்சிருக்கேன்.
ஸோ இது வந்து இந்த திருச்செந்தூர் கோயிலில் இருக்க சிறப்பு. திருச்செந்தூர் கோயிலை கட்டியவர்கள் வந்து அரசர்களோ இல்லை பெரிய பெரிய பணக்காரர்களோ கிடையாது. முருகப்பெருமான் மீது அதீத நம்பிக்கை கொண்ட 5 ஆண்டிகள். இந்த 5 ஆண்டிகளில் 3 ஆண்டிகள் வந்து அவங்களோட ஜீவ சமாதி வந்து திருச்செந்தூர் கோயில் போகிற எல்லாருக்குமே பார்த்துருப்பீங்க. திருச்செந்தூர் கோயிலில் வந்து 3 ஆண்டிகளோட ஜீவசமாதி அங்கேயே இருக்குது. இப்போ அந்த 5 ஆண்டிகளோட பெயர்கள் நான் சொல்கிறேன். 1 காசி சுவாமி, 2வது மௌன சுவாமி, 3வது ஆறுமுக சுவாமி, 4வது தேசிய மூர்த்தி சுவாமி, 5வது ஸ்ரீ வள்ளி நாயக சுவாமி. இதில் ஆறுமுக சுவாமி அப்படிங்கிறவர் தான் அந்த ராஜகோபுரத்தை வந்து கட்டியவர். ஸோ ராஜகோபுரத்தை கட்டிய பெருமைக்கு உரியவர் ஆறுமுக சுவாமி. 5 பேர் சேர்ந்து வந்து 5 ஆண்டிகள் சேர்ந்து திருச்செந்தூர் கோயிலை கட்டியிருக்காங்க. ஆனால் ராஜகோபுரத்தையும் கட்டினது யாருன்னா ஆறுமுக சுவாமி. ஸோ இந்த 5 நேம் நான் சொன்னதில் 3 நேம் இருக்க ஆண்டிகளை வந்து திருச்செந்தூர் போயிருக்க எல்லாருக்குமே ஜீவசமாதியை பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருச்செந்தூர் கோயிலை கட்டினவங்க யார், திருச்செந்தூரோட பெருமை, அந்த கோயிலோட சிறப்பை பற்றி உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு எடுத்து சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் friends. Bye bye, thank you.